இங்கே நாங்கள் இந்த Wordpress ஸ்கிரிப்டினை எவ்வாறு எங்களோட இணைய வழங்கியில் இணைச்சிக் கொள்கிறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நான் இங்கே இந்த டியூட்டோரியலை மிகவும் சிறிய சிறிய பகுதிகளாக பிரிச்சிருக்கிறேன். இப்போ இதன் காரணம், நீங்கள் ஒரு பகுதியை மட்டும் பார்க்க போறீங்க என்றால் மிக இலகுவாக அந்த பகுதிக்கு சென்று திரும்ப திரும்ப பார்த்துக்கொள்ளலாம். அதாவது விளங்காட்டி நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்துக்கொள்ளலாம். அநேகமான விளக்கங்கள் கூடின வரையில் விளக்கமாகவும் சுருக்கமாகவும் உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி தான் சொல்கிறேன். எதுவித பிரச்சனையும் அதில் இருக்காது என்று நம்புகிறேன். இப்போ இங்கே நான் WordPress dot org என்ற தளத்தில் இருக்கிறேன். இங்கேருந்து தான் நாங்கள் அந்த ஸ்கிரிப்டினை தரவிறக்கம் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு முதல் எங்களுக்கு சில அடிப்படை விடயங்கள் கட்டாயம் தேவை. உங்களுக்கு கட்டாயம் ஒரு இணைய வழங்கி இருக்க வேணும். அதாவது இந்த ஸ்கிரிப்டினை நாங்கள் பரீட்சித்து பார்க்குறோண்டா ஒரு இணைய வழங்கி கட்டாயம் தேவை. ஒருவேளை நீங்கள் இணைய வழங்கி பெற்றுக்காட்டி உங்களோட கணனியை கூட நீங்கள் ஒரு இணைய வழங்கியாக மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்காக நிறைய சாஃப்ட்வேர், அதாவது ப்ரோக்ராம்கள் இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் கூகுளில் போய் தேடினீங்கள் என்றாலே நிறைய இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே வழியில் நீங்கள் சொந்தமாக ஒரு இணைய வழங்கி வச்சிருந்தாலும், அதாவது வழியில் ஒரு இணைய வழங்கி வச்சிருந்தாலும், உங்களோட கணனியை ஒரு இணைய வழங்கியாக மாற்றி அதில் பரிச்சாத்தமாக சில செயற்பாடுகளை செய்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு உங்களோட இணைய வழங்கிக்கு தரவேற்றம் செய்கிறது மிகவும் நல்லது. உதாரணமாக நீங்கள் சில டெம்ப்ளேட்டில் மாற்றங்களை செய்ய போறீங்க என்றால் முதல்ல நேரடியாக உங்களோட இணைய வழங்கியில் செய்யாமல் உங்களோட கணனியில் அதை செய்து அது சரியாக இயங்குதான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு தரவேற்றம் செய்கிறது மிகவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் நேரடியாக உங்களோட இணைய வழங்கியில் செய்தால் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் உங்களோட இணையத்தில் தடங்கல்கள் ஏற்படும் அல்ல தவறுகள் காண்பிக்கும். அந்தபடியால் நீங்கள் முதல்ல உங்களோட கணனியில் எல்லாத்தையும் பரிச்சித்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு அதே செயற்பாட்டை உங்களோட இணைய வழங்கியில் செய்கிறது மிகவும் நல்லது. உங்களோட கணனியை ஒரு இணைய வழங்கியாக மாற்றிக்கொள்றதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி நிறைய ப்ரோக்ராம்கள் இருக்குது. இங்கே நான் இரண்டு ப்ரோக்ராமை காண்பிக்கிறேன். இங்கே முதலாவது வெம் சர்வர் என்று ஒன்று இருக்குது. இந்த வெம் சர்வரை உங்களோட கணனியில் இன்ஸ்டால் செய்கிறதன் மூலம் உங்களோட கணனியை ஒரு இணைய வழங்கியாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களோட கணனியை இணைய வழங்கியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்றைக்க இதை நீங்கள் பரிச்சாத்ததுக்கு மட்டும்தான் பாவிச்சு கொள்ள வேணும். இதை நீங்கள் வெளியாக்கிற பாவனையை திறந்து விட்டீங்க என்றால், அப்படி திறந்து விடலாம், திறந்து விடக்கூடிய வசதிகளும் இருக்குது. திறந்து விட்டீங்க என்றால் இதில் சில குறைபாடுகள் இருக்குது. அந்த குறைபாடுகள் மூலம் உங்களோட கணனி தாக்குதலுக்குள்ளாகலாம், அல்லது நீங்கள் சேமித்து வச்சிருக்கிற விடயங்கள் நீக்கப்படலாம், அழிக்கப்படலாம். அவ்வாறு ஏதாவது வேண்டத்தகாத விடயங்கள் நடைபெறலாம். அந்தபடியாக உங்களோட சொந்த பரிச்சாத்தத்துக்கு மட்டும் நீங்கள் பாவிச்சு கொள்வது மிகவும் நல்லது. இங்கே இந்த வெம் சர்வர் என்றதை குறிப்பிட்டிருந்தால் நீங்கள் இதை இங்கே தரவிறக்கம் செய்து தரவிறக்கம் செய்கிறதுக்கான வழிமுறை இங்கே இருக்குது. இதில் டவுன்லோட்ஸ் இருக்குது. இதில் அழுத்தி தேவைப்படுற பதிப்பை நீங்கள் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது உங்களோட கணனி முப்பத்தி ரெண்டு பிட்ஸ் என்றா இதையும் அறுபத்தி நாலு பிட்ஸ் என்றா இதையும் நீங்கள் தரவிறக்கம் செய்து இணைச்சிக் கொள்ளலாம். இந்த ப்ரோக்ராமில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இவை சாதாரணமாக Wordpress பாய்க்கிறதுக்கு போதுமானவை. அடுத்தது பார்ப்போம். இங்கே அப்பாச்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதை கூட நீங்கள் உங்களோட கணனிக்கு இன்ஸ்டால் செய்து பாவிச்சு கொள்ளலாம். இதில் சில மேலதிக செயற்பாடுகள் கூட இருக்குது. நீங்கள் விரும்பினால் இதை பாவிச்சு கொள்ளலாம். அதே வேளையில் நீங்கள் இரண்டையும், அதாவது இந்த வெம் சர்வர் என்றதையும் அப்பாச்சி ஃப்ரெண்ட்ஸ் என்றதையும் அல்லது இன்னொரு ப்ரோக்ராமையோ இன்ஸ்டால் செய்ய தேவையில்லை. ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் இன்ஸ்டால் செய்திருந்தால் போதுமானது. இரண்டும் இன்ஸ்டால் செய்தால் சில பிரச்சனைகள் தவறுகள் ஏற்படலாம். ரெண்டுபடியாக கட்டாயம் ஏதாவது ஒன்றை மட்டும் இன்ஸ்டால் செய்யுங்க, இரண்டையும் அல்லது இரண்டுக்கு மேலேயோ இன்ஸ்டால் செய்ய வேண்டாம். இந்த அப்பாச்சி ஃப்ரெண்ட்ஸ் என்றதில் உள்ள ஒரு மேலதிகமான ஒரு விடயம், இதை நீங்கள் மெமரி ஸ்டிக்கில், அதாவது யூஎஸ்பி மெமரி ஸ்டிக்கில் கூட இன்ஸ்டால் செய்து கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் யூஎஸ்பி மெமரி ஸ்டிக்கில் இன்ஸ்டால் செய்தால் நீங்கள் கணனி கணனி கூட மாற்றிக்கொள்ள முடியும். அதாவது உங்களோட யூஎஸ்பி ஸ்டிக்கை ஒரு கணனிலேருந்து இன்னொரு கணனிக்கு மாற்றி அந்த கணனியை கூட ஒரு இணைய வழங்கியாக பாவித்துக் கொள்ள முடியும். சாதாரணமாக ஹார்ட் டிரைவில் இன்ஸ்டால் செய்கிறதுக்கும் யூஎஸ்பி மெமரி ஸ்டிக்கில் இன்ஸ்டால் செய்கிறதுக்கும் வேகத்தில் சில வித்தியாசங்கள் நான் உணர்ந்திருக்கிறேன். அண்டபடியால் யூஎஸ்பி மெமரி ஸ்டிக்கில் கொஞ்சம் வேகம் மந்தமாக இருக்கும், ஹார்ட் டிஸ்கில் கொஞ்சம் வேகமாக இயங்கும். என்றாலும் நீங்கள் விரும்பினால் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை இங்கே செய்து கொள்ளலாம். இங்கே இதில் கூட வேறு வேறு தெரிவுகள் இருக்குது, வேறு வேறு ஆப்ரேட்டிவ் சிஸ்டத்துக்கான தெரிவுகள் இருக்குது. நான் இங்கே எக்ஸ்ஏஎம்பிபி என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஆப்ரேட்டிவ் ஆப்ரேட்டிவ் சிஸ்டத்துக்கான தெரிவுகள் இருக்குது. இங்கே விண்டோஸுக்கானதை அழுத்துறேன், அதில் கூட வேறு தெரிவுகள் இருக்குது. இங்கே எக்ஸ்ஏஎம்பிபின்னு இருக்குது, இது முழுமையானது. அடுத்தது எக்ஸ்ஏஎம்பிபி லைட்ன்னு இருக்குது. சாதாரணமாக இந்த லைட்ன்றதே போதுமானது. தேவைப்பட்டால் மேலதிகமாக இங்கே அட்வான்ஸ் என்றதில் அழுத்தி கூட இணைச்சிக்கொள்ளலாம். இங்கே விளக்கங்கள் இருக்குது. இப்போ இவைகளை இவைகளையும் நீங்கள் விரும்பினால் பார்த்துக்கொள்ளலாம். இது சம்பந்தமாக விரிவான விளக்கங்களுக்கு போகல. இங்கே உங்களோட கணனியை ஒரு இணைய வழங்கியை மாற்றிக்கொள்றதுக்கு இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அடுத்தது எங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் Editor தேவை. கட்டாயம் டெக்ஸ்ட் Editor இல்லை, அல்லது ஒரு ஹெச்டிஎம்எல் எடிட்டராக கூட அது இருக்கலாம். நான் இங்கே நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ்ன்றதை தெரிவு செய்திருக்கிறேன். நீங்கள் விண்டோஸோட கிடைக்கப்படுகின்ற நோட் பேட் அல்லது வேர்ட் பேட்டை கூட பாவிச்சு கொள்ளலாம். அவைகளை விட இந்த நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ்ன்றது மிக வேகமானதும் தரமானதும் கூட. அந்தபடியாக நீங்கள் விரும்பினால் இதை கூட இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் ஒரு ஹெச்டிஎம்எல் Editor அல்லது வேறு ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் Editor வச்சிருந்தால் அதை கூட நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இதை விட நிறைய டெக்ஸ்ட் எடிட்டர்கள் இலவசமாக இருக்குது. மிகவும் தரமான எடிட்டர்கள் கூட இருக்குது. நீங்கள் விரும்பின அவைகளை கூட பாவிச்சு கொள்ளலாம். அது சம்பந்தமான விளக்கத்துக்கு நான் போயில்லை, நீங்கள் கூகுளில் போய் தேடிக்கொள்றது மூலம் அவைகளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது எங்களுக்கு ஒரு F T P program கட்டாயம் தேவை. எங்களோட கணினியிலேருந்து ஃபைல்களை தரவேற்றம் செய்யவோ அல்லது இணையத்திலிருந்து, அதாவது இணைய வழங்கியிலிருந்து எங்களோட கணனிக்கு தரவிறக்கம் செய்யவோ இந்த F T P program மிக இலகுவானது. அதாவது மிக இலகுவாக நாங்கள் கோப்புகளை தரவேற்றம் செய்யலாம். கோப்புகள் என்று சொல்கிற ஃபைல்களை தரவேற்றம் செய்யலாம், தரவிறக்கம் செய்யலாம். மிக பாதுகாப்பாகவும் வேகமாகவும் தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அந்தபடியாக கட்டாயம் ஒரு F T P program தேவை. இந்த F T P ப்ரோக்ராமில் கூட நிறைய இருக்குது. இங்கே நான் இலவசமானதை தெரிவு செய்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் இதை பாவிச்சு கொள்ளலாம், அல்லது இதை விட மேலதிக வசதிகளோட மேலதிக செயற்பாடுகளோட பணத்துக்கு இருக்குது. வேறு வேறு F T P ப்ரோக்ராம்கள் இலவசமாக இருக்குது. இப்போ அவைகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். ஏதாவது நீங்கள் ஒன்று வச்சுருந்தால் நீங்கள் அதையே பாவிச்சு கொள்ளுங்கள். கட்டாயம் இது இதுதான் பாவிக்கணுமென்று இல்லை, ஏதாவது ஒன்றை நீங்கள் பாவிச்சு கொள்ளுங்கள். அடுத்தது எங்களுக்கு ஒரு Unzip program தேவை. விண்டோஸில் கூட Unzip செய்யக்கூடிய வசதிகள் இருக்குது, அதை கூட நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அல்லது இந்த செவன் ஜிப் இலவசமானது, இதை கூட நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இப்போ இதில் கூட வேறு வேறு பதிப்பு இருக்குது. அதாவது முப்பத்தி ரெண்டு பிட்டுக்கு அறுபத்தி நாலு பிட்டுக்குன்னு இருக்குது. தேவைப்படுறதை நீங்கள் தரவிறக்கம் செய்து இணைச்சிக்கொள்ளுங்க. உங்களோட கணனி முப்பத்தி ரெண்டு பிட் என்றால் அதையே பாவிச்சு கொள்ளுங்க. அறுபத்தி நாலு பிட் பாவிக்க முடியாது. உங்களோட கணனி அறுபத்தி நாலு பிட் என்றால் அதை பாவிங்க, வேகமாக இயங்கும். இவைகள் அடிப்படையான விடயங்கள். இனி அடுத்ததாக நாங்கள் என்ன மாதிரி அந்த ஸ்கிரிப்டினை தரவிறக்கம் செய்கிறன்றதை பற்றி பார்ப்போம்.